இன்னைக்கு அண்ணாவுக்கு வாழ்த்து சொல்றதும் இருமொழி கொள்கைக்கு ஆதரவா தன்னுடைய வாழ்த்துல குறிப்பிட்டிருந்தாரு. விஜயும் இருமொழி கொள்கைக்கு ஆதரவா இருந்தாருன்னா அது அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பாக்குறீங்களா?
நான் ஒரு விஷயங்க, செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்கின்ற பாரதியின் கவிதைகளை வேதமாக ஏற்றிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். ஆனா இந்த திராவிடியன் ஸ்டாக்கு தமிழுக்காக ரொம்ப வெளியில கூச்சல் போடுறவங்க வீட்டுக்குள்ள வேற மொழி பேசுறவங்களா இல்லையா? வேஷதாரிகள். சரி, அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் பிரதானமான சிபிஎஸ்இ ஸ்கூல்லாம் நடத்துறது யாரு? ஆற்காடு வீராசாமி, துரைமுருகன், இவங்க குடும்பமெல்லாம். முதல்வர் ஸ்டாலினோட மகள் வேளச்சேரியில் சன்ஷைன் ஸ்கூல். இவங்க ஒரு பக்கத்தில் பணம் சம்பாதிக்க சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துவாங்க. சரி, என்னோட சிம்பிள் கொஸ்டின், இதை நீங்கள் ஊடக நண்பர்கள் எனக்கு கொஞ்சம் உதவி கூட செஞ்சால் நான் வரவேற்பேன், நன்றி உள்ளவனாக இருப்பேன். சென்னையில் இருநூறு கார்பரேஷன் வார்டு இருக்கு. அந்த இருநூறு கவுன்சிலர்ஸ் டிஎம்கே, எம்டிஎம்கே, விசிகா இதில் தான் அதிகமாக இருக்கு, காங்கிரஸ். அவங்க யாராவது அவங்க குழந்தைய இருமொழி கொள்கைன்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்களா? நீ படிக்க வைக்கலைன்னா நான் கேட்கிறேன், உன் வீட்டுக்கு மும்மொழி, தமிழ் நாட்டுக்கு இருமொழியா? என்ன ஹிப்போக்ரஸி, என்ன போலித்தனம், என்ன அயோக்கியத்தனம்னே கேட்கிறேன் நான். அதனால இந்த திராவிடியன் ஸ்டாக், இந்த திமுகவை ஆதரிக்கிற யாரா இருந்தாலும், அது let it be anybody who supports two language formula, தங்கள் குழந்தை சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிறத நாளைக்கு காலையில டிசியை வாங்கி அதுகளை சமச்சீர் கல்விக்கூடத்தில் சேர்க்கணும். உங்க குழந்தை மும்மொழி படிக்கும், நாலு மொழி படிக்கும், ஆனா என் ஏழை விவசாயி தொழிலாளி தமிழன் தன் குழந்தை படிக்க வைக்க முடியாதா? இந்த வேடதாரிகளை தோலுரித்து காட்டாமல் பாரதிய ஜனதா கட்சி விடாது. அது யாரா இருக்கட்டும், இரு மொழின்னு பேசுறவங்க குழந்தை பூரா எந்த ஸ்கூல்ல படிக்குதுன்னு அவங்க வீட்டு வாசல்ல போர்டு எழுதி வைப்போம், எந்த தலைவரா இருக்கட்டும்.
இல்ல, விஜயும் அதை ஆதரிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதான் சொல்றேன் நான், ஆதரிக்கிறாருன்னா இதை சொல்லுவாரா? அவர் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இருமொழி பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், சிபிஎஸ்சியில படிக்கப்படாது, மூணாவது மொழி படிக்கப்படாது, ஹிந்தியை கண்ணால கூட எழுத்த பார்க்கப்படாது சொல்லுவாரா? சொல்லலைன்னா is it not hypocritical? நீங்க சொல்லுங்க, அவர் சொல்ல வேண்டாம் எனக்கு.
இல்ல, அவங்க பசங்க லண்டன்ல படிச்சாங்க, அதனால பிரச்சனை தெரியல.
அதான் சொல்றேன், எங்க வேணா இருக்கட்டும், நீங்க சமச்சீர் கல்வி கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த பாடத்திட்டத்தை ஏத்துக்காதவர் என்ன பொறுத்தவரை ஹிப்போக்ரட், அவ்வளவுதான்.